வாழ்க்கையில் உருப்படணும்னா, முன்னேறணும்னா, செல்வ செழிப்போட ஆனந்தமாக நிம்மதியாக வாழணும்னா எந்த தெய்வத்தை வழிபடணும்? எந்த தெய்வத்தை வழிபடுறையோ வழிபடலையோ உன் தெய்வமான குலதெய்வத்தை வழிபடு. அதுவும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கக்கூடிய முதல் தேதி அன்று குலதெய்வத்தை கும்ப பூஜையாக இல்லத்தில் செய்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஆனி 1 வரும் சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல கும்பத்துல குலதெய்வத்தை வசியம் செஞ்சு உங்க இல்லத்துல குலதெய்வத்து நடமாட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமத்தை இப்ப பதிவு செய்ய இருக்கின்ற, முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. என் குலதெய்வம் கொட்டக்கார பச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். உங்கள் குலதெய்வம் யார்? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வத்தையும் வழிபடுவதற்கு அத்தனை நபர்களும் இருக்கிறார்கள். நம் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு நாம் மட்டுமே இருக்கின்றோம். நம் குலதெய்வத்தை மாதம் மிக முக்கியமான ஒரு நாளான ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று அழைத்தோம் என்றால் நமது இல்லத்தில் வந்து அமர்வார்கள், எழுந்தருள்வார்கள். அவர்களின் ஆசிகள் நமக்கு கிடைத்தாலே போதும், அற்புதங்கள் நம்மை தேடி ஓடி நாடி வரும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று ஒரு தெய்வ கடாட்சத்தை நம்ம வீட்டில் உருவாக்கிட்டோம்னா அந்த மாதம் முழுவதும் தெய்வ கடாட்சம் வரும். அதற்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை மாலை வைகாசி கடைசி நாள் திசை சுற்றி போடக்கூடிய வழிபாடை 2 நாளுக்கு முன்னாடி வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து வெள்ளிக்கிழமை மாலை பண்ணுங்க. அது லட்சுமி கட்டுன்னு பணக்கட்டை சரி செய்கிறது. மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ சனிக்கிழமை காலையில் செய்ய வேண்டியதை தான் சொல்ல போகிறேன். சனிக்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். காலையில் 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ளேயோ இந்த வழிபாட்டை செய்து விடுங்கள். ஆனி அப்படிங்கிறதே மிதுன மாதம்னு சொல்லக்கூடியது. வெயில் குறைந்து அழகாக தென்றல் காற்று அதிகரித்து வசந்தமான கால சூழல்களையும் உருவாக்கக்கூடிய காலம். இந்த காலம் தெய்வத்திற்கு மாலை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் யார் ஒருவர் சிவபூஜையையும் பெருமாளையும் தொடர்ந்து வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில முன்னேற்றங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனி மஞ்சனம் போன்ற அற்புதமான ஆனி உத்திரம், ஆனி மஞ்சனம் போன்ற அற்புதமான விரதங்கள்லாம் வரக்கூடிய இந்த மாதத்துல தான் பௌர்ணமி என்று மாங்கனி திருவிழா என்று திருச்சி வெக்காளியம்மனுக்கு கொண்டாடுவார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாருக்கு கீழே இருக்கக்கூடிய தாயுமானவர் கோயிலில் வாழை வழிபாடுன்னு ஒரு சூட்சமமான வழிபாடுகள் கூட வழிபடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாத தொடக்கத்தினாலே நீங்கள் நான் சொன்ன மாதிரி தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு வாழை இலை போட்டு அதில் நல்ல ஒரு பெரிய சொம்பையோ அல்லது கும்பத்தையோ வச்சு தண்ணீர் பன்னீர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே ஊற்றிட்டு அருகம்புல், மாயிலை, வேப்பிலை உள்ளே போடணும். அதற்கப்புறம் வெத்தலை போட்டுட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எலுமிச்சம்பழம், 4 பேர் இருந்தால் 4 எலுமிச்சம்பழம் கும்பத்துக்குள்ளே போட்டுறணும். அதற்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு அதற்கு மேலே முழு தேங்காயை நல்லா மஞ்சள் தேய்ச்சி சென்டரில் காசளவு ஒரு பெரிய குங்கும பொட்டை வச்சுட்டு நல்ல வேப்பந்தலையை கொத்தாக பறித்து கும்பத்துக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே தேங்காயை வச்சுக்கணும். அதற்கு கீழே பச்சரிசி பரப்பி தான் கும்பத்தை வைக்கணும். பச்சரிசிக்கு முன்னாடி வந்து நவதானிய சுண்டலை ஒரு கிண்ணத்துலையும் சமைக்காத நவதானியத்தையும் ஒரு கிண்ணத்துலையும் வச்சிருங்க. வச்சுட்டு உங்களோட குலதெய்வத்திற்கு நீங்கள் காணிக்கை 101 ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் தேய்ச்சி வச்சுக்கணும். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை கும்பத்துக்கு போட்டுட்டு 2 குத்து விளக்கையோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கையோ முன்னாடி ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் உட்கார்ந்து அந்த கும்பத்தை மனசார ஓம் கம் கணபதே நம 5 முறை, ஓம் நம சிவாயா, ஓம் சரவணபவ, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமோ நாராயண, இந்த மந்திரத்தை எல்லாம் 5 முறை 5 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கும்பத்தில் தேங்காய் உச்சியில் இந்த 2 விரலை வந்து உச்சியில் கொண்டு போய் வச்சுட்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம், ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம் அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் அந்த காசு வச்சிருப்பீங்களே, ஒரு காசை எடுத்துக்கங்க. உங்களோட குலதெய்வத்தோட மந்திரம் ஓம் குலதெய்வத்தோட பேரு நமோ நம அப்படின்னு சொல்லி அந்த கும்பத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. 108 முறை சொல்லணும். உதாரணமாக என்னோட குலதெய்வம் காமாட்சி அம்மன், ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம, அந்த மாதிரி உங்கள் குலதெய்வ மந்திரத்தை சொல்லி 108 காசையும் அந்த கும்பத்துக்கு முன்னாடி வச்சிடணும். அதற்கு அப்புறம் நீங்கள் மனமாற சொல்ல வேண்டிய சில முக்கியமான மந்திரங்களை நான் டெலகிராமில் அனுப்பி விடுறேன். அந்த மந்திரங்களை படிச்சுட்டு கற்பூரமும் ஆரத்தையும் காமிச்சிட்டு அந்த தேங்காய்க்கு கும்பம் வச்சிருக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமத்தை வச்சு கும்பத்தை 3 முறை இப்படி வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றி கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசலில் வச்சிடணும். அடுத்தது தேங்காயை ஒன்று உடச்சி அந்த தேங்காய் தீர்த்தத்தை எல்லாம் கும்பத்து மேலே தெளித்து விட்டுட்டு அதற்கு அப்புறம் கற்பூரம் ஆரத்தி காமிச்சுக்கணும். காமிச்சதுக்கப்புறம் அந்த கும்பத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தேங்காயை எடுத்து வச்சுட்டு வேப்பந்தலையை கொத்தாக எடுத்து அந்த தீர்த்தத்தை தொட்டு வீடு முழுவதும் நல்லா தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய எலுமிச்சை மரத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து இதை ஒரு 3 நாள் தலகாணி கடியில் வச்சு படு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எல்லா கஷ்டமும் சரியாயிடும், நீ நினச்சதெல்லாம் நடக்கணும் ப்ளஸ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க. அதற்கப்புறம் அந்த வேப்பந்தலையை நல்லா கட்டி கொண்டு போய் உங்கள் கேட்டில் மாட்டி விட்டுருங்க. அது காயிற வரைக்கும் இருக்கட்டும். காஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. மஞ்சள் தேய்ச்ச குங்குமம், மஞ்சள் தேய்ச்ச தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காயை பச்சை கலர் துணியில் கட்டி உங்கள் வீட்டு நிலவில் என்ட்ரன்ஸ்லேயோ அல்லது பூஜை ரூம்லேயோ கட்டி விட்டுறலாம். அடுத்த மாதம் செய்யும் போது இதை ஓடுற தண்ணியில் தூக்கி போட்டுருங்க.
பிரசாதமாக வச்சிருக்கக்கூடிய நவதானியத்தை எல்லாத்துக்கும் சாப்பிட கொடுத்தாரலாம். அதற்கு முன்னாடி சமைக்காமல் வச்சிருக்கக்கூடிய நவதானியத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு போட்டுருங்க. அதாவது எறும்புகளுக்கோ அல்லது பறவைகளுக்கோ அல்லது மீனுக்கோ போட்டுட்டு இந்த வழிபாடுகளை முடிச்சிடலாம். பூஜையில் வச்ச காசை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தேய்ச்சி ஒரு முடிச்சு வச்சு இந்த காசு அடுத்த மாதத்துக்குள்ளே பல லட்சமாக பல கோடியாக பெருகணும், அதற்கு எல்லா வாய்ப்புகளையும் சூழல்களையும் பிரபஞ்சம் எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டிட்டு கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சு புனுகு தடவி வைத்து விடுங்கள். ஸோ இதையை அனைவருமே வரும் சனிக்கிழமை செய்யுங்க. பெஸ்ட்டு காலையில் செய்கிறது தான் நல்லது. காலையில் செய்ய முடியாதவங்க மாலை செய்யுங்க. காலையில் 4 மணிலிருந்து 9 மணிக்குள்ளே இதை செய்யலாம். மாலையில் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளே இதை செய்யலாம். இதை செய்து வாருங்கள். பல விஷயங்கள் பல வழிபாடுகளுக்கு நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்தை பிடிச்சா கோடி கோடியாக நல்லது நடந்தே தீரும். என் குலதெய்வம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் ஆசைகளை கொடுப்பதாலேயே என்னால் பல அற்புதங்களை பல நபர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியுது. உங்கள் குலதெய்வமும் உங்களுக்கு என்றுமே நன்மையை செய்யும். குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு அனைவருமே நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தை பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வர வாரங்களில் கோவை, சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை 7 கோயில்களுக்கு கடன் நிவர்த்தி லட்சுமி கடாட்ச யாத்திரை அப்படிங்கிற ஒரு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு நாள் யாத்திரை, காலையில் தொடங்கி இரவு முடிஞ்சிடும். இந்த யாத்திரையில் வரணும் விருப்பம் இருக்கவங்க கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜூன் 22, 23 குன்னூரில் ஆனந்தவாசி அப்படிங்கிற ஒரு அற்புதமான 2 நாள் யோக சூட்சம ரகசியங்களோடு சேர்ந்த ஒரு பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக தெய்வ கடாட்சத்தையும் சித்தர்களின் ஆசைகளையோடு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதங்களிலுமே நீங்கள் அடைய முடியும். இந்த பயிற்சியை கலந்து கொள்வதற்கு கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குலதெய்வம் வாரத்தில் நம்மகிட்ட தீப எண்ணெய், ஐஸ்வர்ய குபேர தீப எண்ணெய்னு ஒரு தீப எண்ணெய், ஸ்பெஷல் தீப எண்ணெய் இருக்குது. அந்த தீப எண்ணெயை வாங்குறவங்களுக்கு பஞ்சகவிய விளக்கு பிரசாதமாக தர இருக்கின்றோம், அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். ஸோ ஐஸ்வர்ய குபேர தீப எண்ணெயை வீட்டில் வச்சு ரெகுலராக ஏற்றிட்டு இருந்தீங்கன்னா குபேர கடாட்சம் பெருகும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், குலதெய்வ வசியம் 100% கிடைக்கும். ஸோ ஐஸ்வர்ய குபேர எண்ணெய் தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதங்களிலும் நன்மைகள் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.